அதை விட இது கம்ஃபர்டபுள்னா 7 சீட்டர். பியூட்டி என்னென்ன பாலா, என்ன பட்ஜெட்னா வந்து 16.50ன்றது வந்து இன்றைக்கி ஒரு ஆட்டோ எடுக்கிற வேண்டுற மாதிரி தான் ஒரு கார் ஒன்று, சின்ன கார் ஒன்று எடுக்கிறதுக்கு, அதுவும் ஜப்பான் கார் ஒன்று உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கேப்புகள் வந்து பொதுவாக வந்து எடுக்கிறது யாருன்னா வந்து கொஞ்சம் ரஃப் யூஸுக்கு போகிறவங்க, லாங் ட்ரிப்பெல்லாம் வந்து நிறைய பயணங்கள் போகிறவங்க இதை வந்து சூட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாவிச்ச ஒரு ஆட்டோன்ற விலை கூடி உங்கள்கிட்ட வாகனங்கள் இருக்குது. யாழ்ப்பாணத்துலேயே உங்கள்கிட்ட பாவிச்ச கார் வந்துட்டு உங்கள்கிட்ட அங்கே குறைவாக இருக்குது. எப்படி செய்றீங்க இப்படிலாம்?
ஸ்பேஸ் எல்லாம் வந்து நல்லா இருக்குன்றது. அதே மாதிரி ஏசி எல்லாம் வேலை செய்யுது, கண்டிஷனாக இருக்குது. உள்ளுக்கெல்லாம் வந்து அந்த அது ஃபுல் ஆப்ஷன் தான் கார். குட்டி கார் இருந்தால் ஃபுல் ஆப்ஷன் கார். மாணிக்க கல் வியாபாரிகள் அந்த காலத்தில் வந்து பாவிச்சாங்க சார். அதுக்குன்னு சொல்லி என்ன சார் சொப்னா சுந்தரி இப்போ யார் பாக்கினா கேட்காங்க. First, second, third, top, high top. அது ஒரு மார்க்கெட் அஞ்சாக்கிறது. ரெகுலேஷன் பவர் கொஞ்சம் கூட. புது மாடல் வெஹிக்கிள் எல்லாம் சைனா வெஹிக்கிள் தான் ஓடிக்கொண்டு. சைனான்றது முன்னே தான் ஒரு சைனா ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. ஏன்னா வந்து கியா கரன்ஸ் அப்படின்றது. அப்போ எப்பயுமே நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா வந்து நீங்கள் வந்து கொரியன் வெஹிக்கிள் பாவிச்சவங்கள.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நினைக்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் இருபாலையில் இருபாலை சந்தியில் அமைந்துள்ள எஸ்எஸ் கார்ஸில் இங்கே வார பாவித்த வாகனங்கள் அப்டேட்டை தந்துட்டு வரேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இங்கே ஒரு டொயாட்டா ஹைலுக்ஸும் 4 கார்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று 7 சீட்டர் கார், ஒவ்வொன்றும் என்ன விலை, எவ்வளோ லீசிங் தாரணம், இதன் ஸ்பெசிஃபிகேஷன் என்ன எல்லாம் வந்து கொள்ளலாம். வாங்கோ காணிக்குள்ளே போகலாம். Hello mister Rayan.
Mister Bala மிச்ச நாளைக்கு வருவாங்க.
எப்படிங்க?
சிவனர்லாம் நல்லா இருக்குங்க பாலா.
அந்த மாதிரி புதுசாக பர்ச்சேசிங் போயிட்டு வந்தீங்க, என்னென்ன கொண்டு வந்தீங்க?
ஆமாங்க பாலா, ஒரு ஹைலுக்ஸ் கேப் ஒன்று வந்திருக்குது, டொயோட்டா ஹைலுக்ஸ் கேப்.
ஓகே.
அதே மாதிரி ஒரு சுசுகி, ஜப்பான் சுசுகி ஒன்று வந்திருக்குது.
ஓகே.
அதே பார்த்தீங்கன்னா கியா கரன் 7 சீட்டர்.
7 சீட் காரணம் இது.
ஆமாம், 7 சீட்டர் கார் இருக்குது.
ரைட்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வேறு என்ன சொல்கிறது,
இந்த மஞ்சள் கார் நிற்கிது என்ன?
ஆமாம், இது வந்து செரி கியூ அப்படின்றது.
ஓகே.
ஆமாம், அதுக்கு பிறகு அது அந்த பாக்ஸ் மாடல் லான்ஸ்னு வந்திருக்குன்னா வேறு.
ஆமாம், இது ரெண்டு புதுசாண்ணே.
ஆமாம்
விலை என்ன, இது ஸ்பெசிஃபிகேஷன் என்ன ஓண்டா பாப்பா. ஹைலக்ஸ் ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ப்ளூ கலரில் PC 8947 இருக்கக்கூடிய டொயோட்டா ஹைலக்ஸ். என்ன மாதிரி இது?
பாலா, இதுக்கு வந்து டொயோட்டா ஹைலக்ஸ் அப்படி தெரியுது. யுனைட் யூகே அப்படின்றதுல வந்து யூகேன்னு வந்துச்சு, தாய்லாந்து அப்படி வந்துச்சு, ரெண்டு மாடல்ஸ் வந்தது. உற்பத்தி செய்த நாடு இயர் ஆஃப் மேக் அப்படின்வாங்க. ஸோ இது வந்து யூகே, யுனைடெட் கிங்டம். ஸோ இதில் பார்க்கும்போது என்ன சொல்லலாம் பாலா, வந்து கேப்புகள் வந்து நிறைய பேர் விரும்புவீங்க, புது மாடல் கேப்புகள் விரும்புவீங்க. அந்த மாதிரி கேப்புகளை பாருங்கள். உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா
இதுண்ட இன்டீரியர் வாங்க பார்ப்போம். பாருங்க, உள்ளுக்கு டேஷ்போர்ட் எல்லாமே நல்லா அழகாகவே இருக்குது.
பாலா, இது வந்து 1 KD engine. அப்போ அதாவது 1 கேடின்றது கேடிஜிக்கு வர ஒரு என்ஜின் தான் 1 கேடின்னு எல்லாம் சொல்லுவோம். 1 KD engine தான் மார்க்கெட். இதில் வந்து ஏசி இருக்கும், ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு அழகான ஸ்டேரிங் இருக்கும், என்ன ஃபுல் ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஃபோர் வீல் இருக்கும். இந்த காட்டுங்க, ஃபோர் வீல் இருக்கும். அதே மாதிரி ஒட்டோ கியர் உள்ளுக்கு வந்து பின்னுக்கு வந்து 3 பேர், முன்னுக்கு ஒருத்தரும் 4 பேர் போகக்கூடியது. கேப்புகள் வந்து பொதுவாக வந்து எடுக்கிறது யாருன்னா வந்து கொஞ்சம் ரஃப் யூஸுக்கு போகிறவங்க, லாங் ட்ரிப்பெல்லாம் வந்து நிறைய பயணங்கள் போகிறவங்க இது வந்து சூட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி நீ கேப்பெல்லாம் பேய் விலையாக இருக்குது பாலா.
ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் எல்லாம் ஒர்க்கிங் கொடுத்து இருக்கேன்.
ஆமாம், எல்லாமே வேலை செய்யக்கூடிய கண்டிஷனாக இருக்குது. பாருங்கள், அதே மாதிரி வாங்க பின்னுக்கு போய் பார்ப்போம்.
பின்வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா முன்னுக்கு 2 பேர் போகலாம், அதே மாதிரி பின்னுக்கு 3 பேர் பயணிக்கக்கூடிய மாதிரி இந்த கேப் இருக்குது. இது என்ன இது டிக்கி மாதிரியா?
ஆமாங்க, இது வந்து இது கெனப்பி அப்படின்றது இதுகள் வந்து மூடி இருக்குது, வந்து திறந்து வைக்க திறக்கலாம் உங்களுக்கு. எப்பயுமே இந்த வெஹிக்கிள் வந்து லாங் டிஸ்டன்ஸ் எடுத்தால் அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ட்ரீம் அப்படின்னு தெரியல. கேப் பிரியர்கள் இருப்பீங்க வந்து இப்போ ஜிப்புகள் எங்கள்கிட்ட இருக்குது. அதே மாதிரி கேப்புகளுக்கு வந்து நிறைய இந்த ஐலுக்ஸ் கேப்புக்காக இருக்கலாம், டபுள் கேப் பிரியர்கள் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருந்தால் வந்து நீங்கள் கண்டெக்ட் பண்ணலாம். சரி பாலா, அடுத்தது
இது எத்தனாம் ஆண்டு பதிவு, எத்தனாம் ஆண்டு உற்பத்தி?
ஆமாங்க பாலா, இது வந்து 2008ஆம் ஆண்டு வந்து இயர் ஆஃப் மேனுஃபேக்சர் டேட் வந்து 2008, உற்பத்தி செய்தது வந்து உற்பத்தி செய்த வருடம் 2008, பதிவு செய்யப்பட்டது இல்லைங்களா வந்து 2011.
இதுண்ட விலை என்ன சொல்கிறீங்க?
பாலா, இதுக்கு வந்து நாங்கள் ஆரம்ப விலை வந்து 1,10,00,000 சொல்கிறோம் பாலா. வாங்க வந்து பாருங்கள், வந்து பேசி திரும்ப விலையை வந்து நம்ம வந்து நிகழ்வு தனிமை. அதே மாதிரி உங்களுடைய வெஹிக்கிள்கள் இருக்கலாம், வேறு வாகனங்கள் இருக்கலாம், அதுக்கு போட்டு மாற்றலாங்க பாலா. யோசிப்போம் பாலா.
சரி, அடுத்த பா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலரில் சுசுக்கி கார் ஒன்று நிற்கிறது. அதாவது 17-3299 இலக்கமுடைய வெள்ளை வெர்னா சுசுக்கி.
ரேசிங் கார்.
என்ன காரணம் இது?
இது சொல்றது சுசுகி கெல்டிக்ஸ் அப்படின்றது ஜப்பான், அதாவது மரட்டியில் மாதிரியே வந்து மரட்டியில் ஸ்டைலில் வந்தது வந்து மரட்டி வந்து ஜப்பான் மரட்டின்னு சொல்லலாம். இதுக்கு மரட்டியில் வந்து கெல்டிக்ஸ் அப்படின்றது இது சாதாரணமாக ரேசிங் ஸ்டைலுக்கு அடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட் போர்ட்லாம் பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஃபுட் போர்ட் இருக்கும். இந்த ஃபுட் போர்ட் இப்போ நிறைய இது வந்து வெஹிக்கிள்ன்றது வந்து ஒரு எல்லாம் ட்ரீம் அப்படின்னுவோம், ஒரு கனவு அப்படின்றது. ஸோ இதெல்லாம் எங்களுடைய பட்ஜெட்டுக்கு வந்து குறைந்த விலையில்.
உள்ள வளங்களை பார்ப்போம். உள் வளங்கள்லாம் நல்லாவே இருக்குது பாருங்க. பின்னுக்கு சீட் வளம்
பாலா எப்பயுமே நாங்கள் முன்னுக்கு இருந்து கேட்போம், நாங்கள் இன்னைக்கு பின்னு உட்காந்தா வந்து கேட்போம். இதை பார்த்து முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஸ்டேரிங், அதே மாதிரி பின்னுக்கு வந்து இந்த ஹெட்ரஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஹெட்ரஸ் எல்லாம் ஃபுல்லாக மூடி இருக்கும். ஆனால் இந்த ஹெட்ரஸில் வந்து ஹோல் இருக்குது, இந்த மாதிரி ஹோல் இருக்குன்றது. இந்த ஹோல் இருக்கும் போது எங்களுக்கு காற்று கொஞ்சம் காற்றெல்லாம் வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ அந்த பழைய கார்னால் வந்து இன்றைக்கி வந்து நார்மலாக வந்து சின்ன பட்ஜெட்டுக்குள்ளே அழகான குட்டி கார் பாலா. இதில் பார்த்தீங்கன்னா வந்து லைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாலா ஒரு வித்தியாசமான இருக்கும். எல்லாம் வந்து லைட்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரண்ட்டில் தான் இருக்கும். இருக்க வாங்க அங்கிட்ட போய் கதைக்கலாம். இந்த எல்லா வாகனத்துலேயும் வந்து லைட்ஸ் எல்லாம் வந்து இங்கே வரும்.
இல்லாட்டி இங்கே என்ன வரும். ஆனால் இதில் வந்து ஹெட்லைட்டாக இருக்கணும், வைஃபராக இருக்கலாம், இதில் தான் வந்துருக்கு. சுவிட்சஸ் வந்து இப்படி தான் வரும். இந்த பார்த்தீங்கன்னா இப்படி தான் கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி யோசின்னு அடித்த மாதிரி இருக்கும்.
ரைட் ரைட்டு.
ஏன்னா வந்து முழுக்க முழுக்க ஸ்போர்ட்ஸை வந்து பிரதிபலிக்கக்கூடிய மாதிரி தான் அந்த காரை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதே மாதிரிக்கு இந்த அப்போஸ்டிங்கெல்லாம் அந்த ஒரிஜினல் அப்போஸ்டிங் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது. டோர் போர்ட் அப்போஸ்டிங்காக இருக்கலாம், உட் போர்ட் அப்போஸ்டிங்காக இருக்கலாம், எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. இந்த சுசுக்கி, ஜப்பான் சுசுக்கி அதே வந்து பாலா இப்படித்தானே பாலா. இது யாருக்கெல்லாம் சரி வரும்னா வந்து என்கிட்ட வந்து கொஞ்சம் காசு அடிக்கடி சொல்கிற மாதிரி தான். என்கிட்ட ஒரு 16,50,000 ரூபா இருக்குது, எனக்கு சின்ன கார் வேணும், அதுக்கு லீசனு போடணும், அதுவும் ஜப்பான் காராக வேணும். போன சனம் சொன்ன மாதிரியே தான் இதை சொல்ல வேண்டியது. அதுக்கு நான் வந்து அந்த கார்லாம் போயிடுச்சு. நான் முந்தி மாதிரி இந்த விற்கிற படத்துக்கெல்லாம் போடுறதில்ல பாலா. என்னென்னா எதுக்கு அப்படின்னு யோசிச்சுது, எதுக்கு விளம்பரத்தை வந்து குறைச்சிக்கொள்வோன்னு நினைக்குது. ஸோ நான் எல்லாம் இருக்க போன லாஸ்ட் டைம் இருந்த வாகனம்லாம் போயிடுச்சுங்க பாலா. ஸோ அதெல்லாம் போட்டு 2 நாள் போயிடுச்சு. என்னென்னா வந்து சின்ன பட்ஜெட்னா வந்து 16.50ன்றது வந்து இன்றைக்கி ஒரு ஆட்டோ எடுக்கிற வேண்டுற மாதிரி தான் ஒரு கார் ஒன்று, சின்ன கார் ஒன்று எடுக்கிறதுக்கு, அதுவும் ஜப்பான் கார் ஒன்று உங்களுக்கு வேணும்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க பாலா.
ஓகேண்ணா, அப்போ இந்த முழு விலை என்ன?
ஆமாம் பாலா பாருங்கள், இது ஸ்பைலர் ஒன்று இருக்குது. இப்போ வந்து வே வந்து ஹீட்டர் அண்ட் வைஃபர் இருக்கின்றது. சுசுக்கி ஒன் அந்த இன்ஜின் கெப்பாசிட்டி கூட வந்து நல்ல பெட்ரோல் வேலை செய்யக்கூடிய இன்ஜின் கெப்பாசிட்டியை கொண்டது. ஆமாம், இது விலை வந்து 16,50,000 சொல்லுகின்றேன் என்னுடைய பார்வையாளர்களே. அதையும் சொல்லுவேன், நான் உங்கள்கிட்ட ஒரு ஆட்டோ இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது இருக்கலாம், போட்டு பழைய கார்கள் இருக்கலாம், போட்டு மாற்றலாங்க. காரில் வந்து லாங் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டைலை பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி டயர் வளங்கள்லாம் பார்த்தா வந்து நான் எப்பயும் சொல்லுவேன், டயர் வளங்கள்லாம் வந்து 100க்கு 10 அப்படின்லாம் சொல்லுவேன், 50லாம் சொல்லுவேன். ஆனால் இது 100க்கு 80% டயர் நடக்கும், 190 சொல்லலாம் போல். அதே மாதிரி இது பின்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ஒரு அழகான வந்து உறுதியை கொடுக்கக்கூடிய ஃபுட்போர்ட் ஒன்று இருக்குது. ஏன் இந்த கார் அதே மாதிரி இந்த பாருங்கள், பாடியெல்லாம் வந்து நல்ல நீட்டான பாடி. ஸோ ஸ்பைலர் இருக்கின்றது.
இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு மஞ்சள் வர்ணத்திலான செரி QQ ஒன்று KG 0124 இருக்கக்கூடிய செரி QQ. எந்த நாடுண்ணா இது?
இது வந்து செரிக்கு சைனா தான். சைனானாலும் வந்து இப்போ உங்களுக்கு தெரியுதானே, 2 கோடி 80 லட்சம், 2.60. இன்றைக்கி பார்க்கின்ற புது மாடல் வெஹிக்கிள் எல்லாம் சைனா வெஹிக்கிள் தான் ஓடிக்கொண்டு. சைனான்றது முன்னே தான் ஒரு சைனா ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. ஏன்னா வந்து அந்த டைம் ஸ்பேர் பார்ட்ஸுக்கு வந்து சரியாக கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாம் இருக்குது. இது வந்து செரி QQ அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கார். இது யாருக்கெல்லாம் உகந்ததுன்னா வந்து அது என்ன பாலா சொல்கிறீங்க, பிக்மி ஓடக்கூடிய பெட்ரோல் செய்யக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் வேண்டிய அளவு இருக்கின்ற சிறிய கார்கள்.
ஆ
முழு விலையுமே இது வந்து விற்கிற விலை பாலா 16,50,000 ரூபா சொல்கிறேன் பாலா. இதுக்கு லீஸ் எடுக்கலாம் பாலா, ஒரு 6 லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா லீஸ் எடுக்கலாம். 16.50. இதுக்கு கூட வந்து ஒரு ஆட்டோ முச்சக்கர வண்டிகள் போட்டு மாற்றி தரப்படும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் விலையை அனுசரித்து செய்யலாம்.
வாங்க உள் வாங்க பார்ப்போம்.
வாங்க பாருங்கள் பாலா. இந்த காரை பார்த்தீங்கன்னா வந்து உள்ளுக்கு வந்து சின்ன குட்டி கார் நினைக்கிறேன். ஸ்பேஸ் எல்லாம் வந்து நல்லா இருக்கின்றது. அதே மாதிரி ஏசி எல்லாம் வேலை செய்யுது, கண்டிஷனாக இருக்குது. உள்ளுக்கெல்லாம் வந்து அந்த அது ஃபுல் ஆப்ஷன் தான் கார். குட்டி காராக இருந்தால் ஃபுல் ஆப்ஷன் கார். இப்போ இன்றைக்கி வந்து என்னுடைய பார்வையாளர்கள் நீங்கள்லாம் வந்து பிக்மி ஓடக்கூடியவர்கள் இருந்தால் வந்து நீங்கள் வந்து கண்டெக்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு நல்ல காரணம். விலையை ஒன்று கொஞ்சம் பெருசாக அனுசரிக்க முடியாது. இன்றைக்கி வாகன விலைகள் விற்கின்ற விலைகள் உங்களுக்கு தெரியும். முன்ன நாங்கள் விற்ற வந்து ஒரு மருட்டியாக இருக்கலாம், அல்டோவாக இருக்கலாம், செலிரியோ கிட்டத்தில் கூட செலிரியோ போட்டு ஒரே நாளில் விற்றுட்டே போட்டால் அந்த பாலை அவங்களுக்கு போன வாட்டி இருந்த வாகனம் எதுவுமே இங்கே இல்லை. விற்கின்ற வாகனங்களை வந்து இனி கஸ்டமர் விற்கும் போது அந்த பெஸ்ட் கஸ்டமர் போடுறதுக்கு எனக்கு ஒரு ஐடியா இல்லை. ஏன்னா வந்து அது யாரையுமே பாதிக்கும் அப்படின்னு, யாரையும் வந்து நம்ம வர்க்கம் வந்து எவ்வளோ காலம் இருக்கும்னு இவ்வளோ வாகனம் விற்கிறீங்களான்ற ஒரு எண்ணங்கள் வரலாம். அப்படி இல்லாட்டி எனக்கு ஏதோ ஒரு மனசில் வந்து அப்படி இல்லை. இனிமேல் வந்து என்னுடைய பார்வையில் நான் விற்கின்ற வாகனத்தை போட மாட்டேன், யாருக்கு கொடுக்குறேன்னு போட மாட்டேன். ஆனால் நீ வருகின்ற புதிய புதிய அப்டேட்ஸ் எல்லாம் பாலா மாதிரி நல்ல யூடியூபர்ஸ் வருவாங்க, நான் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஸோ அதனால் போன சரம் இருந்த வாகனம் இங்கேயும் இல்லை. பாருங்கள் பாலா, இது
இது இந்த முழு விலையுமே 16 லட்சத்தி
16,50,000 சொன்னால் விலைகள் வந்து பேசி தீர்மானிக்கலாம். நேராக வந்து பேசுனீங்கன்னா தீர்மானிக்கலாம். வாங்க பாலா, அடுத்தது போவோம்.
அடுத்த
அதே மாதிரி ஒரு கார் வந்து பாக்ஸ் மாடல் லான்சர் வந்திருக்குது. இது வந்து வந்து கிட்டத்தில் வந்த காருங்க. இது பாருங்கள் பாலா, நார்மல் வந்து கார்கள் Mitsubishi Lancer box model 5 forward, 5 கியர்களை கொண்ட கார்.
இது மிட்சுபிஷி லான்சர் என்ன?
4 ஃபார்வர்ட் வந்துச்சு, 5 ஃபார்வர்ட் வந்துச்சு. 5 ஃபார்வர்ட் தான் மார்க்கெட் அப்படின்றது.
இது 5 ஃபார்வர்டா?
5 ஃபார்வர்ட் இல்லைங்க பாலா, 4 கியர், அதாவது டப்பும் சேர்ந்து ஹை டப் ஒன்று வரும்.
அஞ்சுமே முன்னுக்கு ரிவர்ஸ்.
ஹை டப்னா வந்து 5வது கியர் இருக்கும், ரிவர்ஸ் அப்படி தான் வரும். மற்றதுக்கு 4 கியர் வித் ரிவர்ஸ். இப்போ இதுக்கு வந்து 5 கியர், ஃப்ரண்ட்டில் வந்து 5 gear, first second third top high top. அது ஒரு மார்க்கெட். அஞ்சாவது கியர் வந்து ரெகுலேஷன் பவர் கொஞ்சம் கூட பாலா.
இப்போ இந்த இன்டீரியர் பார்க்க போகிறோம்.
இதெல்லாம் வந்து விலைக்கேற்ற மாதிரி தான் பாலா இருக்கும். நார்மலாக வந்து இது இன்டீரியர்லாம் வந்து பழைய வண்டி தானே பாலா, அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும் இன்டீரியர், நார்மல் இன்டீரியர். என்னுடைய பார்வையாளர்களே உங்களுக்கு தெரியும், பாக்ஸுக்குன்னு ஒரு பாக்ஸ் மாடல் லான்சருக்குன்னு ஒரு வந்து ஒரு குரூப் இருக்கும், ஒரு அதுக்குன்னு ஒரு ஆமாம் சொல்கிறது, நாங்கள் பாக்ஸ் லான்சர் தான் வாங்குவோன்ட்டு இருந்துச்சு. பார்த்தா தாத்தா பாட்டா பாவிச்ச கார்கள்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி box collectors, box model Lancer collectors இருந்தால் வந்து கண்டெக்ட் பண்ணுங்கள் பாஸ். விலையும் நியாயமாக பார்த்து பேசலாம் போல. வாங்க அடுத்துக்கு வாங்க போவோம்.
அது இந்த பின் சீட் பாருங்க, நல்லாவே இருக்குது. ஓகேண்ணா, இதுக்கு நீங்கள் சொல்ல வெளியே என்ன?
இதுக்கு பாலா வந்து நாங்கள் வந்து பெரிய விலைலாம் சொல்லுவோம் இன்றைக்கி. ஏன்னா நம்ம முந்தி போன வீட்டில் கொஞ்சம் விலை கூட போட்டிருந்தா இந்த கார்கள்லாம் வந்து பழைய கார்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க பார்க்குறோம். ஸோ பாலா இதுக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து நம்ம 9 லட்ச ரூபா சொல்கிறோம் பாலா. நீங்கள் வந்து விலைகள் வந்து பேசி தீர்மானிக்கலாம். வாங்க, விலையை குறைத்து தரலாம்.
பார்த்தீங்கன்னா 9 லட்சம் ஒரு பைக்கோ இல்லாட்டி பாவிச்ச ஒரு நல்ல ஒரு ஆட்டோன்ற விலைக்கே இந்த காரை வாங்கலாமே.
ஆமாம் பாலா, இந்த கார்கள்லாம் வந்து எப்பயுமே வந்து நம்மளோட ட்ரீம். அந்த காலத்தில் வந்து ஒரு கனவு கார் அப்படின்னு ஒரு காலத்தில் இருந்துச்சு. முந்தியெல்லாம் வந்து லான்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாலா யாருக்கிட்டெல்லாம் வந்து வச்சுருந்தாங்கன்னா அந்த காலத்தில் வந்து ரத்னபுரை போயிருக்கலாம் நீங்கள். ரத்னபுரி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. ரத்னபுரியாக இருக்கலாம், பலாங்கூட கழுகாங்க அப்படின்ற ஊருக்கு இருக்குது. ஒரு மாணிக்கக்கல் விளைகின்ற ஊரில் வந்து அந்த மாணிக்கக்கல் வியாபாரிகள் அந்த காலத்தில் வந்து பாவிச்சாங்க சார். அதுக்குன்னு சொல்லி என்ன சார் சொப்னா சுந்தரி இப்போ யார் பாக்கினா கேட்காங்க பார்வையாளர்களே.
அப்படியா இல்லைங்க. நான் அந்த காலத்தில் யாரும் அப்பா தாத்தா பாட்டா கேட்டு பாருங்க, இந்த பாக்ஸ் மாடல் லான்சர் அங்கே மாதிரி இப்போயும் இந்த பலாங்கொடை ரத்னபுரியில் இது மார்க்கெட் இருக்கின்றது. உங்களுக்கு வந்து பாக்ஸ் மாடல் லான்சர் மேலே ஐடியாஸ் இல்லை. அவங்க வந்து பிற மாவட்டங்களில் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய வாகனம் எடுத்துகிட்டு போகிறீங்க. அவங்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் ஒரு நல்ல பாக்ஸ் ஒன்றுக்கு விலையை குறைத்து தருவேன் வாங்க.
அது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நல்ல ஒரு நீட்டு கூடின கார், அதாவது 7 சீட் கார் ஒன்று இருக்கு. இது என்ன மாதிரி என்ன? கியா.
கியா வந்து இது சொல்கிற கியா கரன்ஸ் அப்படின்றது. அப்போ எப்பயுமே நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா வந்து நீங்கள் வந்து கொரியன் வெஹிக்கிள் பாவிச்சவங்களா இருக்கலாம், கொரியன் வெஹிக்கிள் பாவிச்சவங்க தெரியும். அது வந்து சரியான கம்ஃபர்டபுள். அதை விட இது கம்ஃபர்டபுள்னா 7 சீட்டர். பியூட்டி என்னென்ன பாலா,
இதில் ரெண்டு,
இதில் வந்து முன்னுக்கு டிரைவரோட சேர்த்து 1 2 சரியா? இங்கே என்ன 2, பின்னுக்கு வந்து 2. இந்த இருக்குது ஃபால் பண்ணிவிட்டு இப்படி ஃபால் பண்ணிட்டு பாலா.
உள்ள இருக்கு.
ஆமாம், உள்ளுக்கு ஏறி உட்காந்து வந்து எத்தனை சீட் வந்து பின்னுக்கு 2, மொத்தம் 2 4 6 சீட்டர் 6 சீட்டர் 7 சீட்டர் தான் சொல்கிறது.
ரெண்டு. அது
ஆனால் 6 சீட்டர் தான் உண்மை. அதுதான் 7 சீட்டர் வண்டிங்க போகிறதுக்கு வந்து 6 சீட்டர் 6 பேரை வந்து அழகாக கம்ஃபர்ட்டாக போகலாம். 7 பேர் போகலாம் பாலா.
அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம் முடியாது.
ஆனால் ஒரு கம்ஃபர்ட்டாக போகணும் அப்படின்னா வந்து 7 சீட்டர். மற்றபடி இதில் பாருங்கள் பாலா, உள்ளுக்கெல்லாம் வந்து நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்கும். உள்ளுக்கு இன்டீரியலாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து சைட் அப்போஸ்டிங்காக இருக்கலாம். உள்ளுக்கு அந்த ஸ்பேஸ் எடுத்துக்காட்டுங்க. அந்த ஆர்ம் ரெஸ்ட் அப்படின்றது உங்களுடைய கையை வைக்கின்ற இடத்தை தான் வழங்கி தான் ஆர்ம் ரெஸ்ட் அப்படின்னும். இந்த ஆர்ம் ரெஸ்ட்டில் கூட அது அங்கெல்லாம் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இந்த வாகனத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இன்றைக்கி வந்து 7 சீட்டர்னா வந்து ஒரு வேன் வந்து டவுன் ஏஸாக இருக்கலாம், லைட் ஏஸாக இருக்கலாம். எந்த ஒரு ஜப்பான் வெஹிக்கிள் எடுக்கும்போது இது கொஞ்சம் விலை கூட. ஆனால் பாலா இது வந்து 7 சீட்டர் நான் சொல்கிற விலை வந்து முழு விலையும் 38 50 லட்சம் 38,50,000 தான் சொல்கிறேன். 7 சீட்டர் வந்து அந்த விலைக்கு வந்து கஷ்டம். மற்றபடி இந்த இதுகளுக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து வேண்டிய அளவு இருக்கின்றது. அப்போ இப்போ எந்த ஒரு பொருளுமே வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கான்னு நீங்கள் பார்க்குறது எப்பயும் சொல்கிறது ஏதாவது கொரியனில் தான் பாலா.
இது கியாண்டா, இதுவும் கொரியான் தானே?
கொரியாவில் வந்து ஒன்று வந்து என்ன செஞ்சாங்க, கொரியாவில் வந்து சில வெஹிக்கிள்ஸ் வந்து ஜப்பானுக்கு போயிட்டு வந்துச்சு.
ஆ ஆ
அப்போ அது வந்து மேட் இன் ஜப்பான் தான் வரும். இப்போ ஃபினான்ஸ் கொடுக்கும்போது கொஞ்சம் கூடியாக கொடுப்போம். இதில் வந்து புக்கில் வந்து ஜப்பான் தான் இருக்கும். சிலது வந்து அங்கேருந்து வரும். இப்போ வந்து இந்த கேப் எடுத்து இந்த கேப்பை காட்டுங்க. இந்த கேப்பில் வந்து யூகேன்னு இருக்குது, தாய்லாந்து இருக்குது. தாய்லாந்தில் வர கேப்புக்கு வந்து கொஞ்சம் மார்க்கெட் கூட, யூகேல வந்து விலை குறவு. ஏன் அப்படின்னா பாலா, என்னுடைய பார்வையாளர்கள் இந்த விஷயம் தெரிஞ்சுங்க. யூகேல இருக்க வருகின்ற அந்த ஐஸ் கேப்புகளுக்கு விலை குறவுனா வந்து அங்கே ஐஸ் வந்து ரிமூவ் பண்ணும்போது அந்த சால்ட் என்னமோ போடுவாங்க போல். அப்போ அதில் வர்றது வந்து சசி வந்து கொஞ்சம் உக்கும் அப்படின்றது ஒரு வதந்தியாக உண்மையான தெரியாது. யூகேங்கும் போது ரீமார்க்கெட் கொஞ்சம் குறைவு, தாய்லாந்துங்கும் போது கொஞ்சம் மார்க்கெட் கூட. அதே மாதிரி கொரியா வண்டி வந்து ஜப்பான் அப்படி ஒன்றுமே இல்லை, சேம், கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் கூடயா இருக்கும். ஆனால் பல இதுக்கு கொஞ்சம் லைட்டாக மார்க்கெட் இருக்கும். இது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, எது மார்க்கெட்டாக இருக்குன்றதோ அதை மட்டும் சொல்லிக்கிட்டே இருப்போம். எது மார்க்கெட்லேயே அதை ஒழிச்சிருவோம். ஆனால் இதில் நான் வந்து ஓப்பனாக பேசுகிறது, நம்ம கேப் வந்து யூகேக்கு மார்க்கெட் குறவுங்க. அதுதான் உண்மை. நீங்கள் எப்பயுமே யூகே வந்து கேப் எடுக்கும்போது கொஞ்சம் மார்க்கெட் விலையை வந்து குறைச்சி கேட்குறது தான் புத்தின்னு நான் சொல்ல என்னோட தனிப்பட்ட கருத்து. யூகேக்கும் தாய்லாந்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் வியாபாரிகள் வச்சுக்கிட்ட ஒரு சிஸ்டம் வந்து யூகேக்கு வந்து கொஞ்சம் மார்க்கெட் கம்மிங்க. அந்த டேஷ்போர்ட்லாம் வந்து நல்லா இருக்குது. இங்கே பாருங்க பாலா, எவ்வளோ ஸ்பேஸ்னு பாருங்க பாலா. ஒரு செவன்ஸியாக பாருங்க.
நல்ல ஸ்பேஸ்.
வேணும்னு வாங்கும்போது இன்றைக்கி வந்து 50 லட்சத்துக்கு மேலே, 45 லட்சத்துக்கு மேலே. மற்றபடி கம்ஃபர்ட்டை பார்க்கும்போது இல்லை வந்து ஏர் பேக்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க பாலா.
எத்தனை பேக்?
டுவெல் ஏர் பேக்ஸ் இருக்கின்றது, டுவெல் ஏர் பேக்ஸ் இருக்கின்றது. பின்னுக்கு கூட வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குது. அதே மாதிரி முன்னுக்கு வந்து இந்த இதை பார்த்தீங்கன்னா வந்து
நல்ல ஸ்பேஸ். 6 பேர் வடிவாக போகலாம், 7 பேர் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம்.
ஆமாம், அழகாக போகலாம், அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். 7 பேர் போகலாம் பாலா, கொஞ்சம் முட்டி முட்டி போகலாம். இப்போ நம்மெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தடிச்சு உடம்புல பாலா. இப்போ எங்களுக்கு நல்லா வந்து வசதியாக இருக்கின்றது. வேற என்ன சொல்லலாம் பாலா? இப்போ இதில் வந்து ஓ நல்ல செட் இருக்குது, AC working condition, spare parts வேண்டிய மாதிரி இருக்குது.
இதில் ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் அது எல்லாமே இருக்குது.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, 7 சீட்டர் ஒன்று எங்கேயாவது கிடைக்குமா பார்வையாளர்களே? உங்களுக்கு வந்து 38,50,000 சொல்லுவேன். நீங்கள் வந்து இப்போ வந்து அந்த விலைக்கு கொடுக்க பதில் ஒரு விலையை குறைக்கலாம். நீங்கள் வாங்க. அதே மாதிரி இதுக்கு வேண்டிய வாகனங்கள் மாற்றலாம். உங்களோட ஆட்டோ இருக்கும், இது ஆட்டோ முச்சக்கர வண்டிகளாக இருக்கலாம், இல்லாட்டி பழைய கார்கள் இருந்தால் கூட மாற்றி கொடுத்து உங்களுக்கு இந்த வாகனத்தை தரலாம். இதுக்கு 18,50,000 வரைக்கும் லீஸ் கம்பெனி வந்து லீஸ் எடுத்து தருவேன். முழு விலையும் 38,50,000 சொல்கிறேன் பாலா.
சரி, பார்த்தீங்கன்னா 38,50,000 ரூபாய்க்கு ஒரு 7 சீட்டர் கியா கார்.
பேசி தீர்மானிக்கலாம். ஆமாங்க பாலா, சும்மா யோசிச்சு பாருங்க பாலா. ஒரு வேன் ஒன்று எடுங்க பார்ப்போம், டவுன் ஏஸாக இருக்கலாம். இன்றைக்கி போகிற விலைக்கு வந்து இது நல்லா பொறுங்க பாலா. பார்வையாளர் பாருங்கள், நல்ல கம்ஃபர்ட்டான ஒரு வந்து நல்ல ஒரு வண்டிங்க பாருங்கள்.
சரி சரி.
பார்த்தீங்கன்னா பாலா வந்து இதில் வந்து என்ன பியூட்டினா வந்து 7 சீட்டர் வந்து இது 6 பேர் கூட போகக்கூடிய பேசஞ்சர் வண்டி தான். இருந்தாலும் 7 சீட்டர் தான் நம்ம ஆட்கள் வந்து நார்மலாக வந்து மொழி நிறைய இருக்கின்றது பாலா. இது வந்து பாருங்கள், உடுக்கல் எப்படி இருக்குன்னு சும்மா அந்த மாதிரி இருக்கும் பாலா. எல்லாருக்குமே பாருங்கள், ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு பெரிய குடும்பத்துக்கு சரியான வாகனம். சின்ன விலைக்கு ஒரு என்கிட்ட வந்து வேன்லாம் வாங்குறதுக்கு இல்லை. நான் நார்மலாக வந்து ஒரு 38 லட்சத்துக்கு 40 லட்சத்துக்கு கீழே ஒரு வண்டி வாங்கணும்னா நல்ல ஒரு வண்டி தான் பாலா. இது யோசிங்க பாருங்க பார்வையாளர்களே பாருங்கள். உண்மையிலே வந்து மற்ற வேனுங்கள்லாம் எவ்வளோ விலைன்னு பாருங்கள். இன்றைக்கி இது வந்து நியாயமாக இருந்தால் மட்டும் யோசிச்சு பாருங்கள். வாங்க.
நம்மளை பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து இது எவ்வளோ? 10 லட்சம், 15 லட்சமா? 11 லட்சம்.
16,50,000 ரூபா.
லான்சர்
லான்சருக்கு வந்து 9 லட்சம் ரூபா.
பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஒன்ற பாவிச்ச ஒரு ஆட்டோ ஒன்ற விலை கூடி உங்கள்கிட்ட வாகனங்கள் இருக்குது. யாழ்ப்பாணத்துலேயே உங்கள்கிட்ட பாவிச்ச கார் ஒன்று உங்கள்கிட்ட அங்கே குறைவாக இருக்குது. எப்படி செய்றீங்க இப்படிலாம்?
இல்லைங்க பாலா, என்னென்னா வந்து நம்மள்ட்ட வந்து உண்மையில வந்து பார்வையாளர் முக்கியமாக எனக்கெல்லாம் ஆசை இப்போ பெரிய பெரிய வாகனங்கள் விற்கணும், எனக்கு புது கார்கள் அண்ட்ரேஜ் தான் விற்கணும், எங்கள்கிட்ட பைசா இல்லைங்க. அதான் உண்மை பாலா. அப்போ எங்கள்கிட்ட இருக்கிறத வச்சுட்டு ஏழைக்கேற்ற எல்லோருன்னு அடிக்கடி சொல்கிறது, நம்மள்ட்ட இவ்வளோ தான் இருக்குது பாலா, இதுக்குள்ளே தான் வந்து வாங்குறதுக்குன்னு ஒரு கஸ்டமர், எனக்குன்னு ஒரு கஸ்டமர் இருக்குங்க. எனக்கிட்ட இருக்கிற கஸ்டமர்லாம் வந்து பெரிய வந்து வசதி படைச்சவங்கள என்னைய மாதிரியே சாதாரண மக்கள் தான் வந்து வாங்குறீங்க. அதுக்காக முதற்கண் thanks, நன்றி நன்றி. அப்போ பிற மாவட்டங்கள் முக்கியமாக சொல்கிறேன்னா வந்து மன்னார் மாவட்டமாக இருக்கலாம், உங்களுக்கு மன்னார் மாவட்டத்துக்கு தெரியும் எத்தனை வாகனம் எடுத்து போயிருப்பீங்கன்னு. அதே மாதிரிக்கு பெட்டிக்கிலோ மட்டக்களப்பு, காத்தான்குடி, மட்டக்களப்பு, வேறு நிறைய ஊர்கள் அது அந்த பாட்டு அங்கிட்டு. அதே மாதிரிக்கு சிங்கள மக்களும் எனக்கு ரொம்ப ஆதரவு தெரிவிக்கின்றாங்க. அதே மாதிரி வியாபாரிகள் வந்து என்கிட்ட வாகனம் வாங்கிட்டு போகிறாங்க, இந்த பழைய வாகனம் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ இன்றைக்கி அந்த அளவுக்கு வாழ்கிறதுக்கு நம்ம இருக்கிறது காரணமே வந்து நீங்கள் தான், பார்வையாளர் தான். அதனால் எப்பயுமே சொல்கிறது தான், எஸ்எஸ் காசேல் வந்து உங்களை நம்பியே தான் இருக்குது.